ஆபரேஷன் ஆவி.
என்னம்மா, எல்லாரும் வந்துட்டியலா?
ஐயா சாமியார் தம்பி, என்னய்யா ஏதோ பள்ளிக்கூடத்துல வாத்தியார் பாடம் நடத்துற மாதிரி போர்டு மாட்டி வச்சிருக்கிய?
சொல்றேம்மா சொல்றேன். நீங்க புதுசா வாங்கின அந்த வீட்டுல தான் அந்த எலும்பு கூட அரசன் தியானம் செஞ்சிட்டு இருக்கான்.
I summon my soul to the devil of the kingdom.
அவன் செஞ்சிட்டு இருக்கிற அந்த தியானத்தை கலைக்கிறது தான் இந்த ஆபரேஷன் ஆவி.
ஐயா, எனக்கு ஒரு டவுட்டுங்க ஐயா.
என்ன?
ஐயா, நாம எலும்பு கூட அரசரோட தியானத்தை தானே கலைக்க போறோம். அப்ப ஆபரேஷன் எலும்பு கூட தானே பேர் வைக்கணும். யாய் யாய் யாய், அது என்ன பேரா இருந்தா என்னடி, இப்போ உனக்கு பேர் வைக்கிறதுல தான் டவுட்டோ?
சரி சரி, சண்டை போடாதியம்மா, நான் பிளான சொல்றேன் கேளுங்க. நாம அந்த எலும்பு கூட அரசனோட தியானத்தை கலைக்கணும்னா இந்த நல்ல ஆவி குடும்பத்தை தாண்டி தான் போயாகணும். இதோ இந்த போட்டோல இருக்கிற இந்த குடும்ப தலைவி ஆவியும் நீங்களும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கிய.
ஐயோ, செம காமெடியா இருக்கே. யாய் யாய், எதுக்கு சிரிக்கிறா? ஏம்மா, இந்த போட்டோவை பாருங்கம்மா, சூடிய பொம்மைக்கு சடை மாட்டின மாதிரி இருக்குமா. ஐயா சாமி, நெசமாவே இந்த கெட்டப்பு நான் போட்டுதான் ஆகணுமா? இந்த கெட்டப்ப போட்டா நண்டு சிண்டெல்லாம் என்ன கேலி பண்ணி சிரிக்குமே.
அட ஏமா இப்படி பேசுறிய? உலகத்தை காப்பாத்த அந்த பெருமாள் 10 அவதாரம் எடுத்தாரு. அதே மாதிரி தாமா இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்காக நீங்க இந்த அவதாரம் எடுக்க போறிய.
கேக்குறதுக்கு நல்லாதான் இருக்குது. ஆனா ஏய், என்னடி ஆனா ஊனான்னுட்டு இருக்கா? இந்த உலகத்தை காப்பாத்த இத கூட செய்ய மாட்டியா? சரி சரி, நானே அந்த ஆவி கெட்டப்பு போட்டு வீட்டுக்குள்ள போறேன்.
ஏன் அங்கிள், எங்க அம்மா கெட்டப்பு போட்டு வீட்டுக்குள்ள போனவனா அந்த ஒரிஜினல் ஆவி எங்க போகும்? ஏமா இவ்வளவு யோசிச்சேன்னா மண்டை மேல இருந்த கொண்டைய மறப்பனா? அதுக்கு தான் ஒரு பிளான் வச்சிருக்கேன். என்னோட பிளான் மூலியமா வீட்டுக்குள்ள இருக்கிற இந்த ஆவிய வெளியே கொண்டு வந்துருவேன். இந்த ஆவி வெளியில போன கேப்ல தான் நீங்க மாறு வேஷம் போட்டு வீட்டுக்குள்ள நுழைய போறீங்க. யாருக்கும் சந்தேகம் வராம வீட்டுக்குள்ள நுழைஞ்சதும் நேரா அந்த எலும்பு கூட அரசன் தியானம் செஞ்சிட்டு இருக்கிற இடத்துக்கு போய் அவன் தியானத்தை கலைக்க போறிய.
I summon my soul to the devil of the kingdom.
I summon the pipe from the bathroom of the toilet. இசை மழையில் நனைய தயாரா?
ஆ, தக்கச்சிக்கு தக்கச்சிக் தக்கச்சிக்கு தக்கச்சிக் தக்கச்சிக்கு தக்கச்சிக் தக் தக் தக்.
ஏமா ஏமா ஏமா, ரொம்ப சந்தோஷப்படாதியம்மா. நீங்க நினைக்கிற மாதிரி இது ஒண்ணு சாதாரண விஷயம் கிடையாது. அந்த குத்தீஸ்வரரோட குதிரை எலும்பு கூட அரசனோட தியானத்தை கலைக்க போறப்போ அந்த எலும்பு கூட அரசன் தன்னையே பல ரூபத்துல மாத்திக்கிட்டான். அதுல யாரு உண்மையான எலும்பு கூட அரசன்னு அந்த குத்தீஸ்வரரோட குதிரையால கண்டுபிடிக்க முடியல. அத்தனை எலும்பு கூட பார்த்த அந்த குத்தீஸ்வரன் குதிரை குழம்பி போயிருந்துச்சு. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அந்த எலும்பு கூட அரசன் குத்தீஸ்வரரோட குதிரையை கடத்திட்டு போய் அவன் கிரகத்துல அடைச்சு வச்சிட்டான்.
என்ன தம்பி பயமுறுத்துறிய?
பயமுறுத்தலமா, உண்மையை தான் சொல்றேன். நீங்க நினைக்கிற மாதிரி பாத்ரூம் தண்ணியை திறந்து விட்டாலாம் அவன் தியானத்தை கலைக்க முடியாது. அந்த எலும்பு கூட அரசரோட தியானத்தை கலைக்கணும்னா முதல்ல அவன் நெருப்பு பந்து உருவாக்குற அவன் கைகளை அகற்றி ஆகணும். அவனோட நெருப்பு பந்து சக்தி மூலியமா தான் அவன் கிரகத்தையே பூமியை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்திட்டு இருக்கான். நாம மட்டும் அதை தடுத்துட்டோம்னா அவன் கிரகம் பூமியை நோக்கி வராது. நீங்க கண்டிப்பா அவன் கிட்ட போறப்போ அவன் பல ரூபங்களா மாறுவான். அதுல எது உண்மையான எலும்பு கூட அரசர்னு நீங்க தான் கண்டுபிடிச்சாகணும். ஒருவேளை நீங்க அசந்து அவன் பிடியில மாட்டிக்கிட்டீங்கன்னா பிறகு அவன் கிரகத்துல உங்களை அடைச்சு வச்சிருவான்.
எம்மாடி, அவன் கிரகத்துல நிறைய பேய் ஆவிலாம் இருக்குதுன்னு சொன்னியலே, அந்த கிரகத்துல மாட்டிக்கிட்டா நான் என்ன செய்யறது?
என்ன செய்ய முடியும்? ஆவிகளோட ஆவியா சேர்ந்து பாட்டு தான் பாட முடியும்.
என்னது? நானே வருவேன் வருவேன் வருவேன். எம்மாடி, அப்போ மாட்டுனா மட்டனு, சிக்குனா சிக்கனா?
எதுக்கும் பயப்படாதியம்மா, ஆண்டவன் நம்ம பக்கம்தான் இருப்பான். ஹலோ, ஆ ஆ ஆ ரெடியாக தான் இருக்கோம். ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே. ஏம்மா, மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்துட்டாவலாம். நீங்க மாறு வேஷம் போடுறதுக்கான நேரம் வந்துருச்சு.
என்னது மேக்கப் ஆர்டிஸ்டா? அது யாரு?
Avvai Shanmughi.
Done டடன் டடன் டடடடன் டடன். யாய் நீயா? எக்கா பத்திரகாளி அக்கா, நீங்களா? யாப்புல சுதா, நீயா? எக்கா, நீங்க இங்க என்னக்கா பண்றீங்க? அதுவாம்மா, இங்க ஏதோ மேக்கப் ஆர்டிஸ்ட் இருக்காவன்னு சொன்னாவ, அவியலை தான் தேடிட்டு இருக்கேன். ஏக்கா, நான் தான்க்கா மேக்கப் ஆர்டிஸ்ட். யாரு, நீயா? நீ மேக்கப் ஆர்டிஸ்டா? யாபுல, உனக்கு வாசல் தெளிச்சு கோலமே போட தெரியாது, நீ மேக்கப் போடுவியா? ஏக்கா, கோலத்துக்கும் மேக்கப்புக்கும் என்னக்கா சம்பந்தம்? கோவப்படாத சுதா, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். சரிங்கக்கா, உட்காருங்க.
அடடே, அவ்வை சண்முகியா?
மேடம் மேடம், மேக்கப் போடுற மேடம், தோ இந்த போட்டோல இருக்குதுல, இத மாதிரி தான் நீங்க மேக்கப் போடணும்.
என்னது இது மாதிரியா? இது அந்த நல்ல ஆத்மா தானே?
ஓஹோ, உங்களுக்கு இந்த நல்ல ஆத்மா பத்தி ஏற்கனவே முன்னாடி தெரியுமா?
தெரியும் மாவா. என்ன, இந்த நல்ல ஆத்மா தான் எங்களை எலும்பு கூட அரசர்கிட்ட இருந்து காப்பாத்துனவ. அம்மா சுதா, அது சீசன் 1, இது சீசன் 2. எக்கா பத்திரக்காளி அக்கா, அப்ப இன்னுமாக்கா அந்த நல்ல ஆத்மாக்கள் இருக்காவ? அந்த கதை இன்னும் முடியலையாக்கா? இந்த கதை முடியறதுக்குள்ள நான் 60 வயசு கிளவி ஆயிருவேன்னு நினைக்கிறேன் சுதா.
ஏமா, அப்போ இந்த நல்ல ஆவிய நீங்க நேர்லயே பாத்திருக்கீல்ல?
நேர்ல பார்த்திருக்கு யாவா? என்ன, இந்த நல்ல ஆவி கூட நான் உட்கார்ந்து பிரியாணியே சாப்பிட்டிருக்கேனே.
<laughs> அப்படியா? அப்ப ரொம்ப நல்லதா போச்சு. அதான் இந்த ஆவிய நேர்லயே பாத்திருக்கேல, அப்போ அந்த ஆவி மாதிரியே அச்சசல் மேக்கப் போட்டு ரெடி ஆக்கிருங்க என்ன?
ஆ சரிண்ணே, அப்படியே செஞ்சிருவோம்.
அப்ப ஓகே, பிளான் சக்சஸ்.
ஓகே எக்கா, மேக்கப் ஆரம்பிக்கலாமா? அட சுதா ஆண்டி, நீங்களா? பிள்ளைகளா, நீங்களும் இங்கதான் இருக்கீங்களாமா? உங்களை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுல. ஆமா ஆண்டி, பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. ஆமா, அந்த கிளி மூக்கனுங்கெல்லாம் எப்படி இருக்கானுங்க? கிளி மூக்கனுங்களா? அது யாருமா? கிளி மூக்கனுங்க யாருன்னு தெரியாதா? அதான்.
ஏய்
சாரி ஆண்டி, நீங்க உங்க வீட்டுல வளர்க்குற கிளி எப்படி இருக்குன்னு கேட்க வந்தேன். என்னம்மா சொல்ற, கிளியா? நாங்க எங்க வீட்டுல கிளியே வளர்க்கறது இல்லையே. அது அது கிளினா கிளி இல்ல ஆண்டி, கிளி மாதிரி மூக்கு உள்ள பல்லி. பல்லிக்கு கிளி மூக்கு இருக்குதா?
ஏய் தள்ளிப்போ. இவளை விடுங்க ஆன்ட்டி, கிளி நல்லா இருக்கா சளி நல்லா இருக்கான்னு கேட்டுட்டு இருப்பா. ஆமா ஆன்ட்டி, சுபின் கண்ணா கவின் கண்ணாலாம் எப்படி இருக்கானுங்க?
அவனுங்களா? அவனுங்க ரொம்ப, அட சொல்ல மறந்துட்டேன் பாருங்களேன். பிள்ளைகளா, சுபின் கண்ணா சுக்கி அக்காவை பார்த்தா ஒரு லெட்டர் கொடுக்க சொன்னான். லெட்டரா? மம்மி மம்மி, ஜுக்கி அக்காவை பார்த்தீங்கன்னா இந்த லெட்டர் கொடுத்துறீங்களா மம்மி? ஆ கண்டிப்பா கொடுக்கறேன் சுபின் கண்ணா, கொண்டாமா. அந்த லெட்டரை இங்க தானே எங்கேயோ வச்சேன். இதோ இதாம்மா அந்த லெட்டரு. பெரிய கிளிமுக்க என்ன எழுதி கொடுத்துருப்பா? அன்புள்ள ஜுக்கி அக்காக்கு பாசக்கார சுபின் எழுதுவது. அது வந்து ஒன்றும் இல்லை, இந்த லெட்டரை படிச்சு கிழிச்சு போட்டுருங்க. அப்பவே நினைச்சேன் இந்த கிளிமுக்கை இப்படிதான் பண்ணுவான்னு. சுக்கிமா, அது மட்டும் இல்ல, என்னோட இன்னொரு பையன் நவீன் கண்ணாவும் சுக்கி அக்காக்கு லெட்டர் கொடுங்கன்னு சொன்னான். அவன் கொடுத்த லெட்டரையும் இங்க ஜிப்பில் தான் வச்சிருக்கேன். இந்தாம்மா, இது நவீன் கண்ணா எழுதுனது, படிச்சு பாரு. அந்த குட்டி கிளிமுகனுக்கு ஒழுங்கா பேசவே தெரியாது. ஜுக்கி அக்காவை டுக்கி அக்கான்னு இருப்பான். அவளும் லெட்டர் எழுதி கொடுத்தானா? டுக்கி அக்கா, நான் நவீன் கண்ணா இல்ல, மறுபடியும் ஜுபின் கண்ணா தான். இதையும் அப்படியே கிழிச்சு போட்டுருங்க. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு ஜோக்கு சொல்றேன். இப்படிதான் ஒரு ஊர்ல ஒரு ஜோசியர் எல்லா லெட்டரையும் கிழிச்சு கிழிச்சு போட்டாராம். ஏன்? ஏன்னா அவரு கிளி ஜோசியரா, அதான் கிழிச்சு போட்டாரா. அட கொக்க மக்க சாச்ச புட்டாடா. இவனுங்கள என்ன காட்டு யானை காப்பி குடிக்கிற சத்தம் கேக்கு? தூங்கும் பாப்பா, குட் நைட் பாப்பா.
ஆண்டி, நீங்க சலூன் கடை துணியை மாட்டினது எங்க அம்மா பெட்ஷீட்டுன்னு நினைச்சு போத்திட்டு நல்லா தூங்குறாவ.
எக்கா பத்திரக்காளி அக்கா, எக்கா எக்கா. ரோல் நம்பர் 3 ஆவி பிரசன்ட் சார். ரோல் நம்பர் 3 ஆவி பிரசன்ட் சாரா? என்னம்மா பேசுறிய? அடச்சே, தூங்கிட்டனா? அம்மா சுதா, சட்டு புட்டுன்னு மேக்கப் போடுமா, இல்லைன்னா கொரட்டை விட்டு தூங்கி போடுவேன். ஓகேக்கா, முதல்ல இந்த விக்க மாட்டுங்க. என்ன சுதா இது, நாய் முடிக்கு ரப்பர் பேண்ட மாட்டி தலையில கவுத்துன மாதிரி இருக்கு. ஏக்கா பொறுமையா இருங்கக்கா, உங்களை எப்படி மாத்திரம் பாருங்க. அவ்வளோதான், முடிஞ்சது.